ஈரொற்று நாளில் உன் பலம் பலவீனத்தை அறிந்து பல எதிரிகளின் பயணங்களை முற்றுப்பெற வைத்ததே அந்த ஒரு தயார். ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்று நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இருபத்தி ஒரு நாள் த சேவல் தயாரில் வந்து எட்டாவது நாள் தான் பார்க்க போகிறோம். எட்டாவது நாள் பார்க்கறதுக்கு முன்னே ஒரு சிறிய ஒரு பதிவு வந்து என்ன கேட்டிருந்தாருன்னா, ஆனால் நீங்கள் ஏழாவது நாள் வந்து அந்த கஷ்டம்னு சொல்லியிருந்தீங்களே, அந்த கஷ்டத்துக்கு வந்து எது எதெல்லாம் யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு சிறிய தொகுப்பாக சொல்லிவிட்டு நீங்கள் எட்டாவது நாள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. ஸோ அதுக்காக ஒரு சும்மா ஜஸ்ட்டு ஒரு அந்த கஸ்தி மட்டும் கஷ்டம் மட்டும். ஸோ ஒரு சில இடத்துல கஸ்தி கஷ்டம் ஒர்க் அவுட்டு எப்படி வேணால் சொல்லுவாங்க. ஸோ அதனால் அதில் இருக்கிற ஒரு சில நுணுக்கங்கள் மட்டும் சொல்லிடுறேன். ஏன்னா இப்போ வந்து முள்ளு சேவலுக்கு வந்து இது அதிகமாக போடலாம், பட்டா சேவலுக்கு இந்த கஸ்தி அதிகமாக போடலாம்னு சொல்லிட்டு ஒரு நினச்சிருப்பாங்க. அந்த கஸ்தி வந்து எந்தெந்த ஒரு அமைப்புக்கு எந்தெந்த பாகத்துக்கு அது யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு குறிப்பாக சொல்லிடுறேன், சரிங்களா? இப்போ வந்து தள்ளு கஸ்தி, தள்ளு கஸ்தி என்ன பண்ணால் சேவல் வந்து இப்போ நேரு சண்டை போகும்போது நல்லா தள்ளி தள்ளி சண்டை போடும். அந்த மாதிரி சேவலுக்கு வந்து இல்லை சுற்று சேவல் இருந்தால் நல்லா சேவலை தள் தள்ளுறதுக்கு நல்லா ஐ மீன் சுற்று கொஞ்சம் சேவல் நல்லா கழுத்து போட்டு ஜிஜாக் போட்டு போகிற சேவலுக்கு தள்ளு தள்ளு கஸ்தி அதிகமாக பண்ணலாம், ஓகேவா? ரெண்டாவது சேவை வந்து முள் அடிக்கும் விரலும் செய்யும். ஸோ முள்ளை விட பட்டால சொல்கிறேன், சீக்கிரம் தின்னு நினைக்கிறது, சீக்கிரம் தின்னு நினைக்கணும். அதுக்கு பதிலாக விரல்லே கண் எடுத்துடும் அப்படின்ற சேவலுக்கு வந்து நீங்கள் மண் பறவை நல்லா பண்ணலாம், ஓகேவா? நல்லா அதிகமாக பண்ணலாம். அதுக்கப்புறம் சேவலுக்கு வந்து தம்பிள் தம்பல் வந்து என்ன பண்ணணும்னா நல்லா உரப்பாக அடிக்கிற ஒரே கால் அடிச்சாலும் நரம்பு கால் அடிக்கிற சேவலுக்கு தம்பிள் கொஞ்சம் வெயிட் போட்டு பண்ணலாம், ஓகேவா? அதுக்கப்புறம் சேவல் ரோலிங், அந்த ரோலிங் வந்து நீங்கள் அந்த காலில் வச்சு பண்ணுவீங்களே அது ரோலிங் சொல்லுவாங்க. அந்த ரோலிங்கை வந்து நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா சேவலுக்கு வந்து சுற்று சேவலுக்கு மெயினாக கத்தி இருப்போம் நம்ம ரோலிங், ஓகேவா? அதுக்கப்புறம் கயிறு கஷ்டம், கயிறு கஷ்டம் வந்து மோஸ்ட்லி பட்டா, நீங்கள் கத்திலுக்கு விட பட்டா தான் அதிகமாக பண்ணுவாங்க. ரெண்டு இது ஈக்குவலாக பண்ணுவாங்க, இது இது இம்பார்ட்டன்ட் கொடுத்து பண்ணுவாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் பரவல் அது எல்லாத்துக்கும் பண்ணுவாங்க. இது கயிறு கஷ்டம், அப்புறம் தர கஷ்டம், இது எல்லாமே நார்மலாக பண்ணுவாங்க. இதில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த மண் பரவல், ரோலிங்கு, அப்புறம் தள்ளு, இது இதெல்லாம் நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். இதுதான் ஏழாவது நாள் சொ சொல்லியிருப்பேன். அந்த வீடியோவை பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வந்துங்க, சரிங்களா? இப்போ வந்து நம்ம எட்டாவது நாள் பார்த்துருவோம். எட்டாவது நாளில் என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ஒரு சிறிய தொகுப்பாக பார்த்துருவோம். அதுக்கு முன்னே நம்ம சேனல் நேம் வந்து Sandhosh Mani Sevalkalai T N E B twenty five. இந்த சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே பெல் ஐக்கன் இருக்கும், அதை அழுத்திங்க. ஏன்னா நான் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். அப்புறம் வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடவே உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? இன்றைக்கி வந்து எட்டாவது நாள். எட்டாவது நாள் என்ன செய்ய போகிறோன்னா நீச்சல் தான். இது ரெண்டாவது நீச்சல் இருக்கும். மோஸ்ட்லி வந்து நான் ரெண்டு மூணு நாள் மத்தியில் செய்யலாம். மூணு நாளைக்கு ஒரு நீச்சல் போடலாம். இல்லைன்னா ஒரு நாள் ஒரு சிலர் பார்த்தோன்னா வச்சுக்கோ, சேவலை வந்து நல்லா தீனியை கொடுத்துட்டு மேய விட்டு நீச்சல் போடுவாங்க, தீனியை கொடுத்துட்டு மேய விட்டு நீச்சல் போடுவாங்க. ஒர்க் அவுட்டில் எதுவுமே போட மாட்டாங்க.
சேலை வே வேலை வாங்குறதுக்கு பதிலாக என்ன பண்ணுவாங்கன்னா, சேவலை தேய்க்கிற போது நல்லா அழுத்தி தேய்ப்பாங்க. உணவு வந்து நல்லா இருக்கிற உணவை கொடுப்பாங்க. ஐ மீன் ரொம்ப டைட்டாகிற உணவை கொடுப்பாங்க. ஸோ இந்த பாதாம் வந்து கொஞ்சம் குறைச்சிப்பாங்க, மலாட்டியை குறைச்சிப்பாங்க. அதுக்கு பதிலாக அவங்க இந்த நீங்கள் எள்ளு கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி உணவை வந்து மாற்றி ஒர்க் அவுட் முறையே மாற்றுவாங்க. ஸோ ஒரு ஒருடைய பக்குவத்துக்கும் ஒவ்வொரு முறையாக வித்தியாசம் வேறு வேறுபடுங்க. சரிங்களா? இப்போ இப்போ வந்து நம்ம எட்டாவது நாளில் இன்றைக்கி நீச்சல் தாங்க பார்க்க போகிறோம். நீச்சலை வந்து ஒரு சிறு, ஏன்னா இது வந்து ரெண்டாவது வாரம், நீச்சல் வந்து எப்படி டைட் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? காலையில் எழுந்துக்கணும். காலையில் ஐ மீன் நம்ம எழு எழுந்துறதுக்கு பதிலாக சேவல் நல்லா காலையில் எழுந்துட்டு நல்லா முகத்தை சு எப்பவுமே எடுத்தோடனே முக சு சுடு தண்ணியை வச்சு லைட்டாக தேய்ச்சி விட்டு சளியை எடுத்துகிட்டு சேவல் கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டு அப்புறமா கரெக்டாக சேவலுக்கு வந்து இன்றைக்கி காலையில் வந்து இன்றைக்கி வந்து மாவு கொடுக்காதீங்க, நீச்சல் கொடுக்க போகிறீங்க. ஸோ மாவு கொடுத்துட்டுனா தண்ணி உள்ளே போச்சுன்னா செரிமான பிரச்சனையாகிடும், சேவலுக்கு வந்து ஒரு ஒரு மாதிரி தலை சுத்துறமாயிடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கரெக்டாக பழம் மட்டும் கொடுத்துருங்க. நீங்கள் பழைய வந்து ஒரு பழம் பழம் ஒன்று வந்து ஒரு பத்து உருண்டை போதும், ரொம்பலாம் வேணாம். ஒரு அரை வயிறு இருந்தால் போதும், ஐ மீன் அரை லோடு இருந்தால் போதும். அதை பண்ணிவிட்டு சேவலை வந்து கரெக்டாக விட்டுருங்க. ரொம்பலாம் நீங்கள் சேவல் நீங்கள் கையே தொட வேண்டாம். நல்லா மூஞ்சி தேய்ச்சி விட்டு சளி எடுத்துகிட்டு தீனி கொடுத்துட்டு அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு கரெக்டாக ஒரு பதினொன்று மணிக்கா பதினொன்று ப பதினொன்றரை கூட எடுத்துகிட்டு போங்க. ஏற்கனவே உச்சி வெயில் எடுத்துகிட்டு போய்ட்டு சேவலுக்கு வந்து நீச்சல் மூணு நீச்சலாக போடுங்க. இன்றைக்கி வந்து மூணு நீச்சலுமே ஒவ்வொரு நீச்சலுமே வந்து நீங்கள் என்ன பண்ணால் கொஞ்சம் டைட் பண்ணி போடுங்க. ஸோ சரிங்களா? நீச்சல் போட்ட பிறகு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா ஒவ்வொரு நீச்சலுக்கும் பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் ஃபஸ்ட் நீச்சல் போடுறீங்கன்னா பத்து நிமிஷம் கொஞ்சம் நீங்கள் வந்து பழக்கப்பட்ட கோழியாக இருந்தால் நீ நீந்துடும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காலம் போகுதுன்னா நீங்கள் பத்து நிமிஷம் போடுறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா இது ஏற்கனவே நம்ம வந்து மூணாவது நாள் நீச்சல் போட்டிருப்போம். அந்த நீச்சல் வந்து நம்ம என்ன பண்ணியிருப்போம்னா மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் நாலு நிமிஷம் போட்டிருப்போம். ஸோ மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் ஆகுது மொத்தமாக கம்பேர் பண்ணும்போது பத்து நிமிஷத்துக்குள்ளேயே வந்துடும். ஸோ அதனால் இது என்ன பண்ணீங்கன்னா நீங்கள் ஒரு எட்டு நிமிஷமாக கணக்கு பண்ணிங்க. எட்டு நிமிஷம் ஃபஸ்ட்டு நீச்சலும் ரெண்டாவது நீச்சல் பத்து பத்து நிமிஷமும் போட்டிருக்கேன். ஸோ அந்த எட்டு நிமிஷத்துக்கும் பத்து நிமிஷம் இடையில வந்து ஒரு கால் மணி நேரம் கால் மணி நேரம் வேணால் ஒரு பாஞ்சு ஆ பாஞ்சு நிமிஷம் கேப் விட்டுருங்க. மூணாவது நீச்சலுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நடுவில் வந்து அஞ்சு நிமிஷம் கேப் விட்டு நாலு நிமிஷம் நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் நீச்சல் போடுங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு ஒரு எட்டு, அப்புறம் ஒரு பத்து நிமிஷம், அதுக்கப்புறம் ஒரு நாலு நிமிஷம், அதுக்கப்புறம் இருபது நிமிஷம் கணக்கு வந்துடும். போதும், நீச்சல் ரொம்ப போட்டு இது பண்ணாதீங்க. அப்படியே சேவலை தூக்கி அதை வச்சுட்டு காதை பிடிச்சி அது ஃபுல்லாக அதனுடைய மூச்சு ஃபுல்லாக இறங்குற வரைக்கும் காதை பிடிச்சி அப்படியே சேவலை உட்கார வச்சுருங்க. உட்கார வச்சுட்டு சேவலை ரெண்டு தொடையை பிடிச்சி நல்லா ரெக்கை தட்டி ஒரு முப்பது செகண்ட் இல்லை ஒரு இருபது செகண்ட் நல்லா ரெக் ரெக்கை தட்டுற மாதிரி நல்லா பண்ணுங்கள். பண்ணிவிட்டு கீழே இறக்கி விட்டு சேவலை துணி வச்சு நல்லா துடைச்சி விட்டுருங்க. சரிங்களா? துணி வச்சு துடைச்சி விட்ட உடனே வேப்ப எண்ணெய் இருக்கும். வேப்ப எண்ணெய் எடுத்து ஜோட்டியும் ஆசன வாய் கீழேயும் தடவி விட்டுருங்க. சரிங்களா? ஏன்னா வந்து சேவல் வந்து நீச்சல் போட்டோடனே சேவலுடைய வெப்பநிலை வந்து ரொம்ப டோட்டலாக மாறும். நீங்கள் யோசிக்கலாம், நம்ம குளித்தா கூலிங்காக தான் ஆகணும், கூலிங்காக ஆகுது. சேவல் நீங்கள் நீச்சல் போட்டோன்னே ஹீட் வந்து அதிகமாகிடும். அதனால் அந்த வெப்ப எண்ணெய் நீங்கள் நல்லெண்ணெய் கூட இருக்கலாம். ஸோ நல்லெண்ணெய் என்ன பண்ணோம், வெப்ப எண்ணெய் இது என்ன சொன்னால் இங்கே இந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா சேவல் வந்து நீங்கள் விடுற பக்குவத்தில் வந்து பூச்சிங்க எதனா வரும். ஸோ அதனால் நல்ல எண்ணெய் போட்டால் சேஃப், ஓகேங்களா? ஐ மீன் வேப்ப எண்ணெய் போட்டால் சேஃப். ஜோட்டிலையும் ஆசனம் வைக்கலையும் நல்லா எண்ணெய் அப்ளை பண்ணி விட்டு அப்படியே விட்டுருங்க சேவலை. ஓகேவா? விட்டுட்டு சேவல் நல்லா காஞ்சிட்ட பிறகு ஒரு மதிய தீனியாக நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா இப்போ முட்டை மட்டும் கொடுத்துருங்க. முட்டை இல்லை ஜா நீங்கள் எது வேணால் கொடுத்துக்கலாம். ஐ மீன் உங்ககிட்ட இருக்கிற நீங்கள் வந்து இப்போ நான் சொல்கிற பக்கம் பார்த்தோன்னா அது இல்லை இது அப்படின்னு கன் அப்படி சொல்லும்போது கன்ஃபியூஷன் ஆகாதீங்க. என்னது அது இதுன்னு சொல்கிறேன்னு. இப்போ வந்து உங்களால் தினமும் வந்து ஆட்டுடைய மண்ணில் வந்து ரெடி பண்ண முடியாது. அதனால் வாரத்துக்கு ரெண்டு டைம், ஓகேவா? ஃபஸ்ட்டு வாரத்துக்கு ரெண்டு டைம், ரெண்டாவது வாரத்துக்கு ஒரு ரெண்டு டைம், மூணாவது வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் முடிஞ்சிச்சு. ஆறு ஆறு நாள் முடிஞ்சிச்சு. ஏன்னா இது தினமும் கொடுத்தாலும் அது வேஸ்ட் தான். ஸோ ரெண்டு ஒரு நாள் கொடுத்து ரெண்டு நாள் கேப் விட்டு, ஒரு நாள் கொடுத்து நாள் கேப் விடும்போது தான் சேவலுக்கு வந்து அதனுடைய உணவு வந்து நல்லா எஃபெக்டாக கிடைக்கும். முட்டையை வந்து கரு கொடுக்காதீங்க. கத்திரிக்காய் இருந்தாலும் சரி மதிய டைமில் முட்டையை வெள்ளை கரு மட்டும் கொடுத்துருங்க. ரெண்டு முட்டை கூட கொடுத்துருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவிச்ச முட்டையை கொடுத்துட்டு சேவலை வந்து ஒரு நீங்கள் சாப்பாடு மதிய சா மதிய சாப்பாடு வந்து ஒரு ஒன்றரை ஆகிடும், ரெண்டு மணி ஆகிடும். அப்படியே ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒன் ஹவர் விட்டுட்டு ஒரு நாலு மணிக்கா சேவலை எடுத்து ஃபுல்லாக புகை போட்டுருங்க. ஓகேவா? புகை எப்படி போடுறீங்கன்னா இன்றைக்கி வந்து சேவலுக்கு வந்து துளசி, ஓகேவா? துளசியை பறிச்சுக்கங்க, கூட மஞ்சள், அது கூட இஞ்சி. இஞ்சி வந்து தண்ணியை வச்சுக்கோங்க. துளசி மஞ்சளும் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை எடுத்து சேவலுக்கு ஸ்ப்ரே இருக்குல்ல, ஸ்ப்ரே மேலே மேலே அடித்து விட்டு லைட்டாக ஷேக்கா லைட்டாக ஷேக்கா ரொம்பலாம் வேண்டாங்க, ஷேக்கா வந்து தொட தொடச்ச மாதிரி எடுத்துருங்க. ரொம்ப நீங்கள் இது பண்ண வேண்டாம். சேவலை தொடச்ச மாதிரி விட்டுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து சேவலுக்கு வந்து புகை. அந்த புகையில் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், சாம்பிராணி, அப்புறம் பச்சை கற்பூரம், அப்புறம் அது கீழே மஞ்சள் லைட்டாக இது பண்ணிவிட்டு புகையை விட்டு சேவலுக்கு வந்து மூஞ்சிக்கு மட்டும் போகாமல் மூஞ்சி மறைச்சிட்டு கழுத்து, ரெக்கை, மெயினாக ரெக்கை, அப்புறம் ஆசனவை, இது பாடி ஃபுல்லாகவே நீங்கள் காமிச்சு விட்டு சேவலை விட்டுடலாங்க. சேவலை விட்டால் மயில் மாதிரி சும்மா பல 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 பலன்னு இருக்குங்க. கரெக்டாக ஒரு நாலு அஞ்சு மணிக்கெலாம் சேவல் பயங்கரமாக இருக்கும். நீங்கள் காலையில் இருக்கும், நீங்கள் இந்த ஒர்க் அவுட்டு கொடுக்கும்போதே சேவல் நல்லா தெளிச்சலாகிடுங்க. அப்படியே சேவலை ஒரு அஞ்சரைக்கே எடுத்து ஃபுல் லோட் பண்ணிவிட்டு, லோட்னா ஃபுல்லாக ஃபுல்லாக பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் ஒரு பதினஞ்சு உருண்டை ஃபஸ்ட்டு வீட்டில் வைக்கிற கொடுத்தீங்கன்னா இப்போ ஒரு நாலு உருண்டை எக்ஸ்ட்ரா ஆக்கிங்க. ஓகேங்களா? மாவு ஃபுல்லாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சேவல் வந்து நைட் ஆகிடும். நைட்டில் என்ன பண்ணுறீங்கன்னா இன்றைக்கி வந்து கரெக்டாக இன்றைக்கி இஞ்சி தண்ணியும் கருப்பட்டி தண்ணியும் முடிஞ்சால் ரெண்டு இதையும் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அப்படின்னா ஒன்று இது மட்டும் இஞ்சி கொடுங்க. இஞ்சி தண்ணியை ஐ மீன் இஞ்சியை நல்லா பொடியை நசுக்கி தண்ணியில் போட்டு கூட லைட்டாக சர்க்கரை, சும்மா சர்க்கரைனா தித்திப்பாக அதிகமாக கொடுங்க, சர்க்கரைன்னு ஒரு பேருக்கு சர்க்கரையை போட்டு சேவலை நல்லா சர்க்கரை தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு சிரஞ்சியில் இன்ஜெக்ஷனை எடுத்து சேவலுக்கு நல்லா ரெண்டு டைம் ரெண்டு எம்எல் ரெண்டு எம்எல் விட்டுருங்க. சேவல் ஃப்ரீயாகிடும். நல்லா எவ்வளோ நீங்கள் தீனி கொடுத்தாலும் செரிமானம் ஆகிடும் காலையில். அடுத்த நாள் காலை ஒம்பது நாள் ஒம்பதாவது நாள் வந்து எப்படி நம்ம சேவலை ரெடி பண்ண சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் சொல்லுவோம். இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? மீண்டும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். பேருக்கு சர்க்கரை போட்டு சேவலை நல்லா சர்க்கரை தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு சிரஞ்சியில் இன்ஜெக்ஷனை எடுத்து சேவலுக்கு நல்லா ரெண்டு டைம் ரெண்டு எம்எல் ரெண்டு எம்எல் விட்டுருங்க. சேவல் ஃப்ரீயாகிடும். நல்லா எவ்வளோ நீங்கள் தீனி கொடுத்தாலும் செரிமானம் ஆகிடும். காலையில் அடுத்த நாள் காலை ஒன்பது நாள் ஒன்பதாவது நாள் வந்து எப்படி நம்ம சேவலை ரெடி பண்ண சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் சொல்லுவோம். இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? மீண்டும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.